ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம். அதில் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஆங்கில எழுத்துக்களில் ஏக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு என்பது போல் ஜெட்டுக்கு இருபத்தி ஆறு என கொள்க. நீங்கள் இங்கிலீஷில் ஆல்ஃபபெட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருக்கும், ஏலேருந்து ஜெட் வரையும். அதுக்கு தான் சொல்கிறாங்க. ஏ வந்து ஒன்று, பி வந்து ரெண்டு, சி வந்து மூணு, அந்த மாதிரி இருபத்தி ஆறு ஆல்ஃப் எழுத்துக்களை நம்ம இருபத்தி ஆறு வரையும் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே நம்பர் கொடுத்துருக்க இடத்துல என்ன ஆல்ஃபபெட் வந்திருக்கோ அது நம்ம எழுதினா அது வர ஆன்சர் தான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போ என்ன வேர்டு வருதுன்னு நம்ம இதுக்கு ஆன்சராக எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கொடுத்துக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஆல்ஃபபெட்ஸ் இங்கே எழுதலாம். அப்போது இருபத்தி ஆறுங்களா எல்லாமே ஆல்ஃபபெட்ஸ் பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் இருபத்தாறு, அதனால இருபத்தாறு நம்பர் போட்டுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. அதுக்கப்புறம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு. இப்போ வந்து ஏபிசிடி எழுதணும். பாருங்கள், கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க எல்லாமே. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. அப்போ நம்ம இதை எழுதிட்டோமா? இங்கே என்னென்ன நம்பர் கொடுத்துக்கிறாங்க அதை எடுத்து எழுதுங்க. பாருங்கள், ஏழு, பதினஞ்சு, பதினஞ்சு, நாலு. அடுத்தது இது சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, பதினாலு, ஒன்பது, பதினாலு, ஏழு. அப்போ பாருங்கள், ஏழுனா என்னது? ஜி. அப்போ ஜி எடுத்து எழுதுங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு என்னது? ஓ. மறுபடியும் பதினஞ்சு சொல்லியிருக்காங்க, ஓ. நாலு பாருங்கள், நாலு வந்து டி சொல்லியிருக்காங்க, அப்போ டி வரும். அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், பதிமூணு, பதிமூணு என்னது? எம். பதினஞ்சு, பதினஞ்சு வந்து ஓ. அதுக்கப்புறம் பதினெட்டு பாருங்கள், பதினெட்டு வந்து ஆர். அதுக்கப்புறம் பதினாலு, பதினாலு பார்த்தீங்கன்னா என்னு. அதுக்கப்புறம் ஒன்பது, ஒன்பது பார்த்தீங்கன்னா ஐ. மறுபடியும் பதினாலுன்னா என்னு, ஏழுனா ஜி. அப்போது இது மொத்தமாக நீங்கள் சேர்த்து எழுதிங்கன்னா பாருங்கள், இது குட்டு, இது மார்னிங். அப்போ என்ன வார்த்தை வருது? Good morning. அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் குட் மார்னிங் என்பது இதன் விளக்கம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின், ஏக்கு பதில் கூட்டல் எனவும் பிக்கு பதில் கழித்தல் எனவும் சிக்கு பதில் பெருக்கல் எனவும் டிக்கு பதில் வகுத்தல் எனவும் எழுத்துக்கொண்டால் இது குத்துக்கிறாங்க. இதில் நம்ம பிரதியிட்டு ஆன்சர் கண்டுபிடி என்ற அமைப்பின் விடையை காண்க. அப்போது பாருங்கள், ஏக்கு பதிலாக கூட்டல் எடுக்கணும், பிக்கு பதிலாக கழித்தல், சிக்கு பதிலாக பெருக்கல், டிக்கு பதிலாக வகுத்தல். இது எடுத்துக்கணும், இது நம்ம கண்டுபிடிக்கணும். இது எட் இது குத்துக்கிறது ஃபஸ்ட்டு அது எப்படியே எழுதுங்க. நாலு பி மூணு சி அஞ்சு ஏ முப்பது டி ரெண்டுன்னு குத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், நாலு அது அப்படியே இருக்கட்டும். பிக்கு பதிலாக என்னது கழித்தல் சொல்லியிருக்கோம், அப்போ நாலு கழித்தல். அதுக்கப்புறம் மூணு இருக்கட்டும். சி என்னது பெருக்கல், அப்போ இங்கே பெருக்கல். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சு அப்படியே இருக்கட்டும். ஏ என்னது கூட்டலுங்களா, அப்போ கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள், முப்பது. டி என்னது வகுத்தல், ரெண்டு. அப்போது இது வந்து நம்ம நீங்கள் சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே பார்த்தீங்கன்னா பித்மாஸ் விதின்னு வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வகுத்தல் இருக்கிறது கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் பெ பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் தான் கழித்தல், லாஸ்ட்டாக தான் கழிக்கணும். இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மாதிரி தான் வகுத்தல், அதுக்கப்புறம் பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் கழித்தல்னு வரும். வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல், இந்த மாதிரி தான் நம்ம இதுக்கு ஆன்சர் பண்ணணும். அப்போ பாருங்கள், வகுத்தல் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்குங்களா. அப்போது முப்பதுலேருந்து நீங்கள் ரெண்டை வகுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்? பதினஞ்சு. அப்போது நாலு கழித்தல் மூணு பெருக்கல் அஞ்சு கூட்டல் இது பதினஞ்சுன்னு வரும். பெருகுனீங்க, அடுத்தது வந்து பெருகணும். அப்போ பெருகுனீங்கன்னா பாருங்கள், நாலு கழித்தல் மூவஞ்சு எவ்வளோ? பதினஞ்சு. பதினஞ்சு இந்த கூட்டல் பதினஞ்சு அப்படியே வரும். அப்போ பாருங்கள், கூட்டல் பதினஞ்சு கழித்தல் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ ஆன்சர் என்ன வருது? நாலு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஆறாவதுக்கு.